சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد.
சூரத்துல் பகராவுடைய நாற்பத்தி எட்டாவது வசனம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون.
எந்த மனிதனும் இன்னொரு மனிதரின் தேவையை நிறைவேற்ற முடியாத ஒரு நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த நாளிலே எவரது பரிந்துரையும் ஏற்கப்படாது, எவரிடமிருந்தும் எந்த இழப்பீடும் பெற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அவர்கள் அன்று உதவி செய்யப்படவும் மாட்டார்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே இந்த யூதர்களை பற்றி, அவர்களுக்கு வழங்கியிருந்த நிஅமத்துகளை பற்றி எல்லாம் பேசிக்கொண்டே வருகிற பொழுது, குறிப்பாக யூதர்களுக்கு இந்த செய்திகளை மேலே இந்த வசனத்தை இறக்கியிருந்தாலும் கூட ஒட்டுமொத்த உலக சமுதாயத்திற்குமான மனித மனித சமூகத்திற்கான செய்தியாகவே இதை நாம் இங்கே பார்க்க முடியும். இந்த வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா முதலிலே ஒரு ஒரு நாள் இருக்கிறது, ஒரு மறுமை என்று ஒரு நாள் இருக்கிறது என்பதை இந்த வசனத்திலே சொல்லித் தருகின்றார்.
அந்த நாள் எப்படிப்பட்டது என்பதை பற்றிய சில செய்திகளை இந்த வசனத்துக்குள்ளே அழைத்து சொல்லுகின்றார். ஒரு மனிதன் இன்னொரு மனிதருக்கு தேவையை நிறைவேற்ற முடியாது. இப்ப நம்ம உலகத்தில் வாழும் பொழுது ஒரு கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு, பெற்றோர் பிள்ளைகளுக்கு, அல்லது ஒரு இன்னொரு நபர் இன்னொரு நபருக்கு என்று சொல்லி சக மனிதர்களுக்கு மத்தியிலே ஒருவருக்கொருவர் உதவியாக இந்த உலகத்தில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஏதாவது பிரச்சனைகள் சங்கடங்கள் அப்படின்னு மனிதர்களுக்கு வருகிற பொழுது உதவி செய்வதற்கு மனிதர்களிலேயே அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னா உறவுகளை ஏற்படுத்தியிருக்கிறான், நட்புகளை ஏற்படுத்தியிருக்கிறான். ஆஹ் இப்ப என்ன சொல்றோம், நம்ம விரித்து பா-, விரித்து பறந்து பார்க்கிறோம் அப்படியே நம்ம அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து கொள்வது அப்படிங்கிறத பார்க்கிறோம் இது இந்த உலகத்திலே. ஆனால் நாளை மறுமையிலே அல்லாஹ் சொல்றான், அந்த நாளிலே ஒரு ஆத்மா இன்னொரு ஆத்மாவிற்கு, ஒரு மனிதன் இன்னொரு மனிதருக்கு எந்த தேவையையும் நிறைவேற்ற முடியாத ஒரு நாள் அந்த நாள். அந்த நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். முதல்ல மறுமை இருக்குன்னு ஒண்ணு சொல்றான். ரெண்டாவது ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு உதவி செய்ய முடியாத ரெண்டாவது ஒரு செய்தியை சொல்றான். அந்த நாளுக்கு நீங்கள் அச்சப்பட வேண்டும் என்று சொல்லி மூன்றாவது ஒரு செய்தியை இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த வ-, நம்ம இதே போல குர்ஆன்ல நிறைய செய்திகளை நம்ம பார்க்க முடியும். அதாவது யாரும் யாருக்கும் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறத இந்த விஷயத்தை நாம குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல நம்ம இதை பார்க்க முடியும். உதாரணத்துக்கு முப்பத்தி ஒன்னாவது அத்தியாயம் முப்பத்தி மூணாவது வசனம், லுக்மான் அப்படிங்கிற அத்தியாயம். அந்த அத்தியாயத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் நெருக்கமான அந்த உறவை பற்றியே சொல்லுகின்றான். அவ்வளவு நெருக்கமாக இருந்த உறவு, இந்த உலகத்துல இருந்த உறவு நாளை மறுமையிலே எந்த விதமான உறவு என்ற அடிப்படையில் உதவி செய்து கொள்ள முடியாது அப்படிங்கிறத சொல்றான். என்ன சொல்றான் பாருங்க, யா அய்யுஹன் நாசு தகூ ரப்பக்கும், ஜனங்களே, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் அழைத்து வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். என்ன சொல்றான்னு சொன்னா, யா அய்யுஹன் நாசு தகூ ரப்பக்கும், உங்களது ரப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், உங்களது ரப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் சொல்லிட்டு சொல்றான். என்ன சொல்றான்? வஹுஷௌ யௌமன் லா யஜ்ஸி வாலிதுன் அன் வலதிஹி, தன்னுடைய மகனின் தேவையை தந்தை நிறைவேற்ற முடியாத ஒரு நாள் இருக்கிறது, அந்த நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். தன்னுடைய மகனின் தேவையை, இந்த உலகத்துல மகனுடைய தேவை, அவனுக்கு நம்ம சின்ன பிள்ளையா பிறந்த உடனேயே அவனுக்கு அமுதூட்ட வேண்டும், அதற்கடுத்து நம்ம அவன் நோயுற்றால் அவனுக்கு மருந்து கொடுக்க வேண்டும், அவன் வளர்கிற பருவத்தில் அவனுக்கு அந்தந்த காலகட்டத்தில் அந்த உணவுகளை கொடுக்க வேண்டும், அவன் கொஞ்சம் வளர்ந்து விட்டான்னு சொன்னா அதற்கு அடுத்தான கல்வியை அவனுக்கு கொடுக்க வேண்டும், அதற்கடுத்து அவனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும். இப்படி ஒரு பெற்றோர்களுக்கான அந்த வேலையை பார்த்தா, உதவி பார்த்தா நிறைய அப்படியே இருந்துட்டே இருக்கும். அல்லாஹ் சொல்றான், இவ்வளவு செஞ்ச நீங்க அந்த நாளிலே ஒரு தந்தை தன் மகனுக்கு எந்த தேவையையும் நிறைவேற்ற முடியாத நாளாக இருக்கும். அந்த நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் சொல்லிட்டு அடுத்து இன்னும் அல்லாஹ் சொல்றான், தந்தை தான் மகனுக்கு செய்ய முடியாது, அது மட்டும்தானா, அப்ப மகன் தந்தைக்கு செய்யலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி வலா மௌலூதுன் ஹுவ ஜாஸின் அன் வாலிதிஹி ஷைஆ. அந்த நாளிலே எந்த மனித எந்த மகனும் எந்த மகனும் தன் தந்தையின் தேவையை நிறைவேற்ற முடியாது. ஒரு தாய் ஒரு தந்தை வயது முதிர்ந்து விட்டார், இப்பொழுது இவன் ஆளாகி வளர்ந்து நிற்கிறான், வேலைக்கு போனா சம்பாதிக்கிறான். இப்போ அவருக்கான தேவைகளை இந்த மகன் பார்த்துக் கொள்கிறான். இந்த உலகத்திலே அவருக்கு எல்லா விதமான தேவைகளையும் என்ன செய்யறான்னு சொன்னா உலகத்திலே மகனாக இருந்து பார்த்து கொண்டிருக்கிறான். ஆனா நாளை அந்த நாளிலே, குறிப்பிட்ட அந்த நாளிலே ஒரு மகன் அந்த தந்தைக்கு எந்த தேவையையும் நிறைவேற்ற முடியாத ஒரு நாளாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி முப்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல முப்பத்தி மூணாவது வசனத்துல வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அதே போல அடுத்து வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்துல வலா யுக்பலு மின்ஹா ஷஃபாஅத்துன், அங்கே எந்த விதமான பரிந்துரையும் ஏற்கப்படாது என்று சொல்லுகின்றார். அல்லாஹ் சிலருக்கான விஷயமா சொல்றான். குறிப்பா இது வந்து அல்லாஹ்வை நிராகரித்தவர்கள், அல்லாஹ்வை தொழ மறந்தவர்கள், அல்லாஹ்வுடைய நிஅமத்தை அனுபவித்துக் கொண்டு நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொள்ளக்கூடிய மனிதர்கள், இவங்களுக்கு என்ன செய்யறாங்க? உலகத்தில் நிறைய இருக்கிறாங்க அல்லவா, அவங்களுக்கான செய்தியை அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா இதுல சொல்லுவதாக நாம் பார்க்கிறோம். நாளைக்கு வந்து யாராவது சிபாரிசு பண்ண முடியுமா, பரிந்துரை பண்ண முடியுமா? உலகத்துல நாம பல விஷயங்களுக்கு என்ன செய்யறோம்னு சொன்னா ஒருத்தர் இன்னொருத்தருக்கு பரிந்துரை பண்ணுவோம். ஒரு வேலை, ஒரு அரசாங்க வேலை அப்படின்னு சொன்னா அந்த அரசாங்க வேலைக்காக என்ன செய்வாங்க, சில நேரங்களில ஆஹ், அரசியல்வாதிகள் யாராவது கொஞ்சம் பரிந்துரை பண்ணுங்க, ஒரு அமைச்சருக்கு ஒரு பரிந்துரை பண்ணுங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா பரிந்துரை பண்ணுவாங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு விஷயம் நடக்கணும், என்ன சொல்றாங்கன்னு சொன்னா இங்க வாங்க நீங்க கொஞ்சம் பரிந்துரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னா பரிந்துரை என்பது உலகத்தில் நாம பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. நாளை மறுமையிலே அந்த பரிந்துரை என்பது சிலருக்கு இருக்கவே இருக்காது. குறிப்பா அல்லாஹ்வை நிராகரித்தவர்களுக்கு, அல்லாஹ்வை முழுமையாக நிராகரித்து விட்டவர்களுக்கு, அல்லாஹ்வை மறந்தவர்களுக்கு, அல்லாஹ்வை நன்றி கெட்டத்தனமாக அல்லாஹ்விடத்துல நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொண்டவர்களுக்கு. ஏன்னா உலகத்தில் அவனுக்கு நிறைய நிஅமத்துகள் அல்லாஹ் கொடுக்கிறான், அதெல்லாம் மறந்துட்டு என்ன செய்வான்னு சொன்னா உலகத்துல மனம் போன போக்குல வாழுவான். அவனுக்கு நாளை மறுமையில யாரும் பரிந்துரை செய்ய முடியாது என்று வல்ல ரஹ்மான் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்லுகின்றான். பாருங்க, இன்னும் ஒரு நிறைய நிறைய வசனங்கள் இருக்கு. நம்ம குர்ஆன்ல இன்னொரு வசனத்தை பார்க்கிறோம். எழுபத்தி நாலாவது அத்தியாயத்துல நாற்பத்தி எட்டாவது வசனத்துல அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான். ஃபமா தன்ஃபஅஹும் ஷஃபாஅத்து ஷாஃபிஈன். அல் முத்தஸ்ஸிர் அப்படிங்கிற அத்தியாயம், எழுபத்தி நாலாவது அத்தியாயம் அல் முத்தஸ்ஸிர் அப்படிங்கிற அத்தியாயத்துல பரிந்துரையாளர்களின் பரிந்துரை அவர்களுக்கு பயனளிக்காது. யாராவது வந்து ஏதாவது அல்லாஹ்விடத்துல உண்டு, நான் கொஞ்சம் பரவாயில்ல ரப்பே, இவனை கொஞ்சம் கொஞ்சம் மன்னிச்சிடுறான், இவனுக்கு குஃப்ர்ல இருந்தான், அதனால கொஞ்சம் மன்னிச்சு இவனுக்கு நரகத்திலிருந்து பாதுகாத்துரு, இவனுக்கு கொஞ்சம் கடனை குறைச்சிக்க, பாவத்தை குறைச்சிக்க அப்படி வந்து யாராவது ஏதாவது நம்ம போய் ஏதாவது சொல்ல முடியுமா, யாராவது சொல்ல முடியுமான்னு சொன்னா அப்படி பரிந்துரையும் அங்கே பேசப்பட முடியாது, பேசப்படாது, பேசினாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அந்த வசனத்துல சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அடுத்து அதே அடுத்த வசனத்துல சூரத்துல் பகராவுடைய நாற்பத்தி எட்டாவது வசனத்துல வலா யுஹது மின்ஹா அதுலுன், அங்க நாளைக்கு என்ன என்ன அவருக்கு இருக்காதுன்னு சொன்னா ஏதாவது இழப்பீடு அங்க வாங்கிக்கிட்டு, சரி உலகத்துல என்ன நீ நிராகரிச்சிருந்த, எனக்கு இவ்வளவு கொடுத்துருந்தாலும் உன்னை மன்னிச்சிடுறேன், அப்படி ஏதாவது இழப்பீடு கிடைக்குமா? உலகத்தை பார்க்கிறோம் இல்ல, ஒரு குற்றம் பண்ணிட்டான், ஒரு கொலை பண்ணிட்டான், ஒரு அபகரிச்சுட்டான் அப்படின்னு சொன்னா அவன் தேர்ந்து ஒரு இழப்பீடு என்ன செய்யும் நீதிமன்றம், உனக்கு இவ்வளவு இழப்பீடு தொகை நீ கட்டுனீ, கட்டுனா உனக்கு இதுலேருந்து உனக்கு இவ்வளவு மன்னிப்பு இருக்கு, அப்படி விடுதலை இருக்கு, ஜாமீன் இருக்கு, இப்படிலாம் ஒரு உலகத்தை சொல்றதை பார்க்கிறோம். நாளை மறுமையிலே அந்த நாளிலே வலா யூஹ வலா யூஹது மின்ஹா அதுலுன், எந்த விதமான இழப்பீட்டு தொகையையும் அங்கே கொடுக்கவும் முடியாது, அதை யாரும் பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இல்லை. அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்றான், அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்றான், இன்னல்லதீன கஃபரூ வமாத்து வஹும் குஃபாருன். ஒருத்தங்க ஒரு கூட்டம் அல்லாஹ்வை நிராகரித்துக் கொண்டே இருந்தது, அல்லாஹ்வை முழுமையாக நிராகரித்துக் கொண்டே இருந்தது. கடைசியில் அவன் மௌத்தா போனான். எப்படி மௌத்தா போனான்? அந்த நிராகரிப்பிலேயே அவன் மரணத்தையும் சம்பவித்தான். வமாத்து வஹும் குஃபாருன், அவன் நிராகரிக்கிற அந்த நிலையிலேயே அவனுக்கு மரணமும் வந்தது. தொழுகையே இல்லை, அந்த நிலையிலேயே அவனுக்கு மரணம் வந்தது. அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டத்தனமாகவே இருந்தான், அந்த நிலையிலேயே அவனுக்கு மரணம் வந்தது என்று சொன்னால் அப்படி இருப்பவனுக்கு ஃபலா யுக்பல மின் அஹதிஹிம் மில்உல் அர்லி தஹபன் வலவ் இஃப்ததா பிஹி. அப்ப அவன் அந்த பூமி நிறைய இருக்கிற பூமி அளவுக்கான ஒரு தங்கத்தை கொண்டு வந்து அல்லாஹ்வுக்கு சமர்ப்பிச்சு, ரப்பே நான் உலகத்துல வாழும்போது நிராகரிச்சுட்டேன், உன்னை நான் தொழாம இருந்துட்டேன், உனக்கு நான் நன்றி பாராட்டாம இருந்துட்டேன், இந்த தங்கத்தை எடுத்துக்கிட்டு இதுக்கு பதிலா எனக்கு நீ நரகத்திலிருந்து பாதுகாப்பு கொடுத்துரு, சொர்க்கத்தை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கொடு கொடுத்தா அல்லாஹ் வாங்குவானான்னு சொன்னா இல்லை என்று சொல்லுகின்றான். தங்கத்துக்கு என்ன மதிப்புன்னு பாருங்க. இன்னைக்கு சாதாரண இவ்வளவுதான் இருக்கும், ஒரு கிராம் இருக்கும். இன்னைக்கு ஒரு கிராமுடைய மதிப்பு என்னன்னு பார்த்தா எங்கேயோ போய் நிற்கிறது.
எங்கே போய் நிற்கிறதை பார்க்கிறோம். அவ்வளவு மிக உயர்ந்த அளவுக்கு போயிருக்கு. ஒரு கிராமுக்கே நம்ம இன்னைக்கு நம்மளால வாங்க முடியாத நிலையில மனிதர்கள் இருக்கும். பூமி நிறைய இருக்கிற அளவுக்கு தங்கத்தை கொண்டு போய் அன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்தா அது எவ்வளவு பெரிய மதிப்பு. அதை கொண்டு வந்து கொடுத்தா கூட அது அங்க இழப்பீட்டு தொகையாக ஏற்றுக்கொள்ளப்படாது என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த இந்த வசனத்திலே சொல்லி தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். அதே போல அல்லாஹ் இந்த வசனத்துல இன்னொரு செய்தியை சொல்லுகின்றான், வலா ஹும் யுன்சரூன். யாராவது வந்து ஏதாவது உதவி செய்ய முடியுமா? இப்ப கீழே விழுந்துட்டோம், தூக்கி விடுறதுக்கு ஆள் ஓடி வரும். கீழே வாகனத்துல ஒரு வாகனத்துல போயிட்டு இருக்கோம், திடீர்னு கீழே விழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. அக்கம் பக்கம் இருக்கவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா திடீர்னு ஓடி வருவாங்க. சுத்தி இருக்கவங்க ஓடி வந்து தூக்கி விட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா மருத்துவ உதவி, அந்த உதவி சொன்னாங்க உதவிகள் செய்வாங்க. இப்ப எங்க வீட்டுல ஒரு வறுமை, இப்ப யாரும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா என்னுடைய வறுமையை பார்த்துட்டு எனக்கு அன்றைய உணவுக்கு ஏதாவது கொடுப்பாங்க. இப்படி உலகத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து கொள்வது என்பது உலகத்துல இயல்பான விஷயம். இந்த உதவி பாவம் நரகத்துக்கு போக போறானே, அல்லாஹ் இவனை நரகத்துக்கு அனுப்புறது முடிவு பண்ணிட்டானே, ஏதாவது போய் நம்ம போய் ஏதாவது உதவி செஞ்சு காப்பாற்ற முடியுமான்னு சொல்லி பார்த்தா எந்த உதவியும் அங்கே இல்லை. வலாஹும் யுன்சரூன், எந்த உதவியும் அவர்கள் அங்கே செய்யப்பட மாட்டார்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த பகராவுடைய நாற்பத்தி எட்டாவது வசனத்துல இறுதியாக சொல்லுகின்றார். இன்னொரு வசனத்தை நம்ம பார்க்கிறோம். ஆஹ் அங்க ஏதாவது பேரம் பேச முடியுமா? உலகத்துல பேரம் பேசுறோம் இல்ல, ஒரு கடைக்கு போறோம், ஒரு பொருளை வாங்குறோம், அவன் வியாபாரி ஒரு என்ன செய்வான், ஒரு ஒரு விலைக்கு கேட்பான், அந்த கடை முதலாளி அவன் ஒரு விலையை சொல்லுவான். பேரம் நடப்பதை பார்க்கிறோம். அது மாதிரி அங்க ஏதாவது பேரம் பேசி கொண்டு போய் இவனை கொண்டு போய் சொர்க்கத்துக்குள்ள நுழைய வைக்க முடியுமான்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மின் கப்லி அன் யஅதிய யௌமுன் லா பைஉன் ஃபீஹி வலா ஹிலாலுன். அன்றைய தினத்திலே பேரமோ பேரம் பேசுவதோ அல்லது நட்பு என்ற அடிப்படையிலோ எதுவும் இல்லாத, அப்படிப்பட்ட எதுவுமே இல்லாத, பேரமும் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை, நட்புங்கிற அடிப்படையில் யாராவது வந்து ஏதாவது செய்ய முடியுமான்னு சொன்னா அப்படி எதுவுமே இல்லாத ஒரு நாள் வருவதற்கு முன்பே வருவதற்கு முன்பே நீங்கள் தொழுகையை தொழுது கொள்ளுங்கள், நல்லறங்களை செய்து கொள்ளுங்கள், நல்ல வழியிலே நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், பாவங்களை கைவிட்டு விடுங்கள், பாவங்களை உலகத்தில் செய்யக்கூடிய பாவங்களை நீங்கள் கைவிட்டு விடுங்கள். அந்த நிலையிலேயே நீங்கள் மரணிப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு எந்த உதவியும் செய்யப்படாது, எந்த இழப்பீட்டு தொகையும் பெறப்படாது, எந்த விதமான பரிந்துரையும் அங்கே ஏற்றுக்கொள்ளப்படாது. உங்க அத்தாவா இருந்தாலும் உங்க மகனா இருந்தாலும் அங்க வந்து ஒண்ணும் செய்ய முடியாது என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு அல்லாஹ்வை பயந்து நாளை அந்த அன்றைய தினத்தை வெற்றிக்குரிய நாளாக ஆக்குவதற்கான எல்லா காரியங்களையும் இந்த உலகத்திலே நாம் ஆற்றி அதை செய்து நாளை மறுமையை சந்திக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.